Vellore மாவட்டம் காட்பாடி அடுத்த கோபாலசமுத்திரம் பகுதியில் உள்ள குடியிருப்புகளை முழுவதுமாக வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியிருக்கிறது. இது குறித்த தகவல்களை செய்தியாளர் செல்வம் வழங்க கேட்கலாம். செல்வம், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
கண்டிப்பாக, அதாவது காட்பாடி அடுத்த ஏரிமுனை என அழைக்கப்படும் கோபாலசமுத்திரம் பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அங்கு வசித்து வருகின்றனர். ஒவ்வொரு மழை காலத்திலும் அங்கு மழை பெய்யும் போதெல்லாம் அப்பகுதி குடியிருப்பு பகுதிகள் முழுவதுமாக தண்ணீரால் சூழப்பட்டுவிடும். அதற்கு அருகிலேயே அவர்களுடைய விவசாய நிலங்கள் உள்ளன. சுமார் 20 ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலங்களில் அங்கு அவர்கள் மக்காச்சோளம் மற்றும் சோளம், நெற்பயிர் உட்பட பல்வேறு பயிர்களை அங்கு அவர்கள் பயிரிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக அப்பகுதி குடியிருப்பு பகுதி முழுவதுமாகவே தண்ணீர் தற்போது முழுவதுமாக தெருக்களிலும் வீடுகளிலும் சூழ்ந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் அங்கிருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் வேலைக்கு செல்பவர்கள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் 20 ஏக்கர் சூழ்ந்துள்ள அந்த விவசாய நிலங்களில் தற்போது தண்ணீரானது முழுமையாக, அதாவது முழங்காலுக்கு மேலே தேங்கும் அளவிற்கு தண்ணீர் அந்த பயிர்களில் சூழ்ந்துள்ளது. தற்போது அவர்கள் அந்த இடத்தில் சோளம், வேர்க்கடலை மற்றும் மாட்டு தீவனங்களை பயிரிட்டுள்ளனர். இவை அனைத்துமே தண்ணீரில் மூழ்கி நாசமாகியுள்ளன. மேலும் அப்பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் உள்ளது. இந்த தென்னை மரங்களும் தற்போது தண்ணீரில் மூழ்கியுள்ளதால் இவை மிக விரைவில் கீழே சாயும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இப்போ உடனடியாக இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் இந்த தண்ணீரை முழுவதுமாக அகற்றுவதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதில் குறிப்பாக இப்பகுதியிலிருந்து இந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்காக ஒரு வரத்து கால்வாய் இருந்தது. இந்த கால்வாயானது நேரடியாக அருகில் உள்ள தாராப்படவோடு ஏரியில் சென்று கலக்கும். இந்த கால்வாய் தற்போது ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதால் அதனால் இந்த பகுதியில் முழுவதுமாக தண்ணீர் தேங்கியுள்ளது. உடனடியாக இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி அந்த கால்வாயை தூர்வாரி இந்த தண்ணீரை இங்கிருந்து அகற்றி நிரந்தரமான ஒரு தீர்வை இப்பகுதிக்கு வழங்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இப்பகுதியில் சேர்ந்துள்ள தண்ணீரின் காரணமாக பல்வேறு நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது. விரைந்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செல்வம்.